مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن له وأصحابه وسلم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. أما بعد، فقد إنها في هذه إلى آخره أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அளவல்லா அகிலம் நிகழல்லா அன்பும் விண்ணையும் மண்ணையும் உங்களையும் என்னையும் தரம் பார்த்து தடம் பார்த்து தக்க சமயத்தில் என்னும் சமாதான மழை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நம் ஊரிலிருந்து, குறிப்பாக நம் ஊரிலிருந்து, நமது பகுதிகளிலிருந்து அதிகமான ஹாஜிகள் இன்றும் நாளையும் ஹஜ்ஜாக ஆக்கி தந்தார் புரிவானாக. அதே போன்று பாக்கியங்களை மீண்டும் மீண்டும் அவனுடைய காபாவை சந்திக்கக்கூடிய நண்பாக்கியத்தையும் நம்முடைய உயிருக்கு உயிரான உயிரின் மேலான முத்து நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று தென்பட்டால் இன்றிலிருந்து நாளையிலிருந்து பிறை ஒன்று என்பதாக கணக்கிடப்படும். துல்ஹஜ் மாதத்துடைய சிறப்புகளை பற்றி நாம் தெரிய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா மூன்று பத்துக்களை சிறப்பு மிக்க பத்துக்களாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஒன்று ரமலானுடைய மாதத்துடைய கடைசி பத்து இருக்கின்றது, அதில் நன்மைகளை கொள்ளடிக்கக்கூடிய ஒரு பத்து, மாபெரும் சிறப்பு மிக்க ஒரு பத்தாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். இரண்டாவதாக துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள், முஹர்ரத்துடைய முதல் பத்து நாட்கள். இந்த பத்து நாட்கள் இருக்கின்றன, மூன்று பத்து நாட்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆஃபர்.
இது அல்லாஹ் தஆலா ஏராளமான நன்மைகளை மாறி வழங்கக்கூடிய ஒரு நாள். எப்படி நமக்கு ஆப்பர்னு சொன்ன உடனே இந்த ஆடி மாசம் பிறந்தால் தள்ளுபடியை மனத்தில் வைத்து உடனடியாக சென்று வாங்கக்கூடியவர்கள் என்று கொண்டுதானே இருக்கின்றோம். அதே போன்று நன்மைகளுக்காக வேண்டி நீங்கள் ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா அந்த ஒன்றுக்கு நூறாக அல்லாஹு தஆலா இல்லை இல்லை எழுநூறாக மாற்றி தரக்கூடிய ஒரு ஒரு நாட்கள் இது. அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையாம் அருள்மறையில் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றான். சத்தியங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய சத்தியங்கள் இருக்கின்றது. எதிலெல்லாம் சத்தியம் செய்து சொல்வார் என்று தெரியுமா? சில விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது அது எக்காலமும் மாற முடியாது, அதற்கு ஈடாக இணையாக எந்த ஒன்றும் வர முடியாது. சூரியன் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், சூரியனுக்கு இணையாக வேறொரு சூரியன் வர முடியுமா? சந்திரன் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கின்றான், சந்திரனுக்கு ஈடாக வேறொரு சந்திரன் வர முடியுமா? அதையும் ஒன்று அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது, விடியலின் மீது சத்தியமாக. ஏனென்று தெரியுமா? எல்லா நேரங்களையும் விட சிறப்பு மிக்க உன்னதமான உயர்தரமான ஒரு நேரம் இருக்கிறது என்றால் அது அதிகாலையுடைய நேரம், விடியலுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம், இன்னும் அதற்கு முன்னால் உள்ள நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்யறதே, என்னுடைய வீட்டிற்கு ரஹ்மத் செய்யறதே என்பதாக ஒரு மனிதன் கேட்கக்கூடிய சமயங்களில் அல்லாஹு தஆலா பெருமை பாராட்டுகின்றான், சந்தோஷம் அடைகின்றான். அதுபோன்று எந்த நேரங்களிலும் அல்லாஹு தஆலா வந்து சந்தோஷம் அடைவதில்லை. ஏன் தெரியுமா? எல்லா நபர்களும் நித்திரையில் ஆழ்ந்திருக்கக்கூடிய சமயங்களில் இவன் விழித்துக் கொண்டு அல்லாஹை வணங்கிக் கொண்டு அல்லாஹை துதித்துக் கொண்டிருக்கின்றானே, இதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா சந்தோஷம் அடைகின்றான். அடுத்து அதனால் தான் அந்த நேரத்தின் மீது சத்தியமாக, அதிகாலையின் விடியல் பொழுதின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா குறி காட்டுகின்றான். இதற்கு நேராக எந்த ஒரு இரவும், எந்த இரவில் எந்த ஒரு பகுதியும் வராது, பகலில் எந்த ஒரு பகுதியும் எடுக்க முடியாது. அடுத்து அல்லாஹ் சொல்கின்றான், வலயாலின் அஷ்ர், பத்து இரவு கண்ணின் மீது சத்தியமாக முஃபஸ்ஸிரீன்கள் விரிவுரையாளர்கள் என்பதாகவும், இன்னும் சிலர்கள் கூறுகின்றார்கள், இல்லை, ஒற்றைப்படையான ரமலானுடைய ஒற்றைப்படையான இரவுகள் ஐந்து, இரண்டு பெருநாட்கள் இரண்டு, அஞ்சு ரெண்டு ஏழு, அரபாவுடைய நாள் எட்டு, ஆஷுராவுடைய நாள் ஒன்பது, இப்படி கணக்கு வைத்து பத்து இரவுகளை அவர்கள் சொல்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த பத்து நாட்களில் நன்மையை எதிர்பார்த்தவராக அதிகமாக சதக்காக்கள் கொடுப்பது, அதிகமாக திக்ர்கள் செய்வது, அதிகமாக திலாவத்துகள் ஓதுவது, அதிகமாக ஸலவாத்துகள் செய்வது, இந்த பத்து நாட்களில் நாம் செய்ய வேண்டும். என்று சொல்கின்றார் என்றால் அது நமக்கு கிடைப்பது காண கிடைப்பது அரிது, அதை வீணாக ஆக்கிவிடக் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் அன்னார்கள் சொன்னார்கள், அன்னஹு قال மல் அமலு ஃபீ ஐயாமி, எல்லா நாட்களிலும் செய்யக்கூடிய அமல்கள் அமல்களை விட சிறந்தது எது என்று தெரியுமா? அஃலலு மின்ஹா ஃபீ ஹாதிஹி, உயர்வான ஒரு பத்து நாட்கள் எல்லா நாட்களையும் விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் பொழுது குறிப்பிட்டே சொல்கின்றார்கள், எல்லா நாட்களையும் விட துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பிற்குரிய சிறந்த உயர்ந்த ஒரு நாட்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அன்றுடைய நாள் நாங்கள் ஜிஹாத் செய்தால் அன்றுடைய செய்யப்பட்டு உங்களுடைய பொருளையும் உங்களையும் அதில் அந்த அந்த நாட்களில் இந்த பத்து நாட்களில் நீங்கள் இழந்து விட்டால், அல்லது ஹிஜ்ரத்துடைய சமயங்களில் நீங்கள் சென்று இழந்து விட்டால், உங்களுக்கு அல்லாஹு தஆலா பன்மடங்கு பன்னாயிரம் மடங்கு நன்மைகளை அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, அடுத்த சட்டம் ஏன் அப்படின்னா, ஏதோ குர்பானிங்கிறது ஒரு பேருக்காக வேண்டியும் ஒரு புகழுக்காக வேண்டியும் என் வீட்டுல ஆடு கொடுத்து நானும் கறி வீட்டுக்கு நாலு பேருக்கு கொடுத்து இந்த பேருக்காக வேண்டியும் புகழுக்காக வேண்டியும் கொடுக்கக்கூடியது அல்ல. யாரிடத்தில் எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் இருக்கிறதோ, தங்க நகை எண்பத்தி ஏழு கிராம் இருக்கிறதோ அன்றைய நாட்களில் ஒரு வருஷம் வரையும் இதுக்கு அவசியம் அவசியம் இல்லை. ஜக்காத்துக்கு ஓராண்டு கழியணும். குர்பானிக்கு அப்படி அல்ல. தாங்கள் உபயோகிக்கக்கூடிய வாகனம், எந்த வாகனம் உங்களுக்கு ஒரு வாகனம் இருக்கக்கூடியதுதான். ஒரு வீட்டுல நாலு வாகனத்தை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அது எங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதுங்கிறதுலாம் கிடையாது. தேவை என்னவோ, ஒரு குடும்பம் சேர்ந்து போறதுக்கு ஒரு கார் வேணும், ஒரு தனியா ஒரு நபர் தன் மனை கணவன் மனைவி போறதுக்கு ஒரு பைக் வேணும், அவ்வளவுதான். தங்களுடைய உபயோகத்திற்காக வேண்டி இருக்குது. ஒரு ஆள் வாங்கி வச்சிருப்பாரு, பிரிட்ஜ ரெண்டு பிரிட்ஜ் வாங்கி வச்சிருப்பாரு. என்ன இப்ப இருக்குதுங்க, அதுல ஹஜ்ஜு பண்ணா ஹஜ்ஜு பண்ணாலைக்கு யூஸ் பண்றதுக்காக அந்த பிரிட்ஜரை நாங்க வாங்கி வச்சிருக்கோம். எதுக்கு கறி வர்ற கறியெல்லாம் நாங்க சேஃப்டி பண்ணி வைக்கிறது, அதுக்காக வேண்டி வச்சிருப்பாங்க. இது இல்ல உபயோகம். உங்களுக்கு எப்பொழுதும் உபயோகத்திற்கு எது உபயோகித்து தொகை இன்றைய நாள் எப்ப என்ன விலையோ அந்த விலையை அந்த விலைக்கு இதெல்லாம் இருக்குமாங்கிறது பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு என்ன, இவர் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வாடகைக்கு இவர் ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு, அதோடைய வேல்யூஷன் இன்னைக்கு என்ன, கவர்மெண்டுடைய வேல்யூஷன் பிரைவேட்டுடைய வேல்யூஷன் இருக்கு. நாம ஆக மொத்தம் கவர்மெண்டுடைய வேல்யூஷன் எடுத்துக்கணும் எடுத்துக்கிறணும். அறுபதாயிரம் ரூபாய், இந்த அறுபதாயிரத்திற்கு மேற்கொண்டு இருந்தால் இவர் மீது குர்பானி கடமை. எப்படி அது யாரின் பேரில் இருக்கிறதோ அவர்களுக்கு கொடுக்கணும். இப்ப நகை இருக்குது, நான் மனைவியின் பேரில் இருக்கும், இப்ப மனைவியின் பேரில் குர்பானி கொடுக்கணும். இவர் வீட்டுல வந்துட்டு எங்க வீட்டுல எங்க அத்தா தாங்க பெரியவர், அவர் பேர்ல கொடுத்துருங்க, அவருக்கு எதுவுமே இருக்காது, இருந்த சொத்தையும் பங்கு வச்சு கொடுத்துட்டு போயிருப்பாரு பிள்ளைகளுக்கெல்லாம், அவர் பேர்ல கொடுக்கறது இல்லை. அப்ப உங்க மீது இருக்கக்கூடிய குர்பானி கடமை கடமை தான். அது ஒரு நன்மையின் பேரில் போய் சென்று விடும், அவர்களுடைய பலா முசீபத்தை நீக்குவதற்காக வேண்டி சென்று விடும். ஆனால் மருமகள் ஒவ்வொரு மருமகளும் நூறு பவுன் நகை போட்டு தந்திருக்காங்கன்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். இல்ல ஒரே ஒரு மருமக மட்டும் என்ன செஞ்சிருக்கு, ஒரு ஏழு கிராம் ஏழு ஏழு பவுன் நகை தான் போட்டிருக்கு, ஏழு சவரன் தான் போட்டிருக்கு, அதுக்கு மேல இல்ல, பாக்கி உள்ளதுல எட்டு பத்து பன்னெண்டு வச்சிருக்கோம்னா இந்த ஏழு சவரன் போட்டு வந்த மருமகளுக்கு குர்பானி கடமை இல்லை, பாக்கி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் குர்பானி கடமை. அது எத்தனை நபர்கள் இருந்தாலும் அத்தனை நபர்களும் அங்கே கொடுக்க வேண்டும். வீட்டுக்கு ஒண்ணு கொடுக்கிறது இல்லை. இந்த குர்பானி கொடுக்கக்கூடியது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
உங்களுடைய நீங்க அறுக்கக்கூடிய பிராணியிலிருந்து அதனுடைய ரத்தமோ அதனுடைய சதையோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. மாறாக உன்னுடைய தக்வா மட்டுமே அல்லாஹ்விடம் சென்றடைகின்றது. அப்ப அந்த தக்வா எப்படி இருக்கணும்? என்னுடைய ரப்பு எனக்கு கடமையாக்கி இருக்கின்றான். கேட்கிறாங்க, யாரு சொன்ன? அவங்க அறிவிக்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரு சொன்னாரு? சரி அது ஒரு மாட்டுக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே கேட்டாங்க, இது ஏன் நாம செய்யணும்? அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னார்களுடைய வழிமுறைகள், அவர்களுடைய சுன்னத்து, அவங்களுடைய நாட்டுடைய ரோமத்தின் அளவிற்கு அல்லாஹ் நன்மை எழுதி வைப்பார். அதனாலதான் என்ன செய்யறோம், இன்னைக்கு வெள்ளாடை கொடுப்பதை விட செம்பரி ஆடுகளை அதிகமாக குர்பானி கொடுப்பாங்க. நல்ல கொடுத்த ஆடுகளாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாளை உங்களுடைய சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பாதையை பாலத்தை கடக்கக்கூடிய வாகனங்களாக உங்களுக்கு இருக்கின்றது. அது எப்படி நம்ம கடக்கணும்? அதற்குரிய வாகனமாக நமக்கு அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அதனால புஸ்தியாக இருக்கணும். இன்னைக்கு எடுக்க நம்ம என்ன செய்யணும்? ஒரு பைக்காக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், என்ன செய்யணும்? நல்ல சேஃப்டியா இருக்கணுங்க. அடிச்சாலும் என்ன செய்யணும்? உடனே அங்கிருந்து பலூன் வந்துடணும். எங்க எந்த சேஃப்டி எந்த ஒரு இதா இருக்கக்கூடாது. அப்படியா கொஞ்ச காராக நினைக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களும் நாம் எண்ணக்கூடியது. இன்னைக்கு எப்படி எடுக்கிறாங்க இளைஞர்கள்? சில நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேதனைக்குரிய விஷயங்கள். இருபது வயது, இருபத்தி ஐந்து வயது, இப்படி உள்ள வயதுடைய இளைஞர்கள் விபத்தில் வஃபாத்தாகின்றார்கள். கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பதாக மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், தொழக்கூடிய நல்ல ஒரு இளைஞன், அவன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான். என்ன எல்லாம் சரி, இவர்கள் அடுத்து போகக்கூடியது வாகனங்கள் நல்ல ஸ்பீடா இருக்கணும், ஒன் டென்னா இருக்கணும், ஒன் டுவெண்ட்டியா இருக்கணும், ஒன் டுவெண்ட்டி ஃபைவா இருக்கணும். சிசி உடைய கணக்குகள் சொல்றாங்க. ஒன் டுவெண்ட்டி சிசி எடுத்தாங்க. அது எடுத்து ஒரு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனோம்னா எடுத்த உடனே எண்பதுல தான் போகுது, நூறுல தான் போகுது. ஒரு நூறுல போய் எண்பதுல போய் போயிட்டு நூத்தி எட்டுல திரும்பி வர்றாரு, அள்ளி கொண்டு வர்றாங்க. அருமைக்குரிய சகோதரர்களே, இது மைக்கு இது போன்ற நிலைமைகள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இருக்கக்கூடிய வாகனம் அது போன்று வாங்க வேண்டும், நல்ல திராத்தமாக, நல்ல என்ன ரேட் ஆனாலும் சரி, லட்ச ரூபாய் ஆனாலும் சரி, அது போன்ற வாகனங்கள் வேண்டும் என்று அடம்பிடிக்கின்றார்கள். பெற்றோர்கள் மல்லு கட்டுகின்றார்கள், வாங்குகின்றார்கள். ஏற்படக்கூடிய விளைவுகள் இன்று ஆசைக்கு வாங்கி கொடுத்து விட்டு பின்னால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் பெற்றோர்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, நாளை சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்தை கடக்கக்கூடிய வாகனமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படியாக்கும் இந்த பாலம் தெரியுமா? முடியை விட மிகவும் லேசான ஒன்று, கத்தியை விட மிகவும் சார்பாக கூர்மையாக இருக்கக்கூடிய பாலம். அல்லாஹ் அங்கே குறிக்கின்றானே, மீசான் எனக்குரிய திராசினாலே நிருப்பானே, நம்முடைய அமல்களை எல்லாம் நிறுக்கப்பட்டு அமால் நாமா என்று சொல்லக்கூடிய பட்டோலையை நம்முடைய வலது கரத்தில் கொடுக்கப்பட்டு நீங்கள் செல்லுங்கள், சொர்க்கத்திற்கு செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் அனுப்பக்கூடிய சமயங்களில் இந்த மீசான் தராசிற்கும் சொர்க்கத்திற்கும் நடுவில் அமைக்கப்பட்டிருக்கும். எழுபது ஆண்டுகள் நடந்தால் எத்தனை தூரம் நடந்திருக்குமோ அந்த அளவிற்கு நேரான பாதைகளாக இருக்கும். அதே அளவிற்கு எந்த அளவிற்கு நேராக இருந்ததோ அதே போன்று செங்குத்தான பாதைகளாக அமைந்திருக்கும். எந்த அளவிற்கு செங்குத்தாக இருக்கின்றதோ அதே அளவிற்கு சரிவானதாக இருக்கும். இது போன்று அமையப்பட்ட பாலம் அது. இன்னைக்கு ஒரு பாலத்தை வெளிநாட்டுல ஒண்ணு காமிச்சாங்க, பார்த்தா அப்படி செங்குத்தா இருக்கு, போறது போய்கிட்டே இருக்குது, அப்படி போய் மேல போய் இறங்கி அப்படி டவுன் ஆகி வருது. அது போன்று பாலங்கள் காட்டுகின்றார்கள். அதை பார்க்கும் பொழுது நினைப்பு வந்தது, இதை விட செங்குத்தாக இருக்கக்கூடியதாச்சு அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பாலம். இதில் கடக்க வேண்டும். இதில் செல்லும் பொழுது அதற்கு கீழே என்ன, அது அப்படிதான் இருக்கு பாலத்தை, எப்படியாச்சும் தொங்கி இங்கி போயிடலாம், தொத்திக்கிட்டாச்சும் போயிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். அருமைக்குரிய சகோதரர்களே, கீழே இருக்கக்கூடியது என்னவென்று தெரியுமா? நரகத்துடைய அத்தனை ஜந்துக்களும் அங்கே இருக்கும், விஷ ஜந்துக்கள் இருக்கும். ஒரு ஒட்டகத்துடைய ஒரு தேனுடைய அளவு சொல்லப்படுகின்றது, கோவேரி கழுதையினுடைய அளவிற்கு ஒரு தேனுடைய அளவு இருக்கும். அனைத்து பிரம்மாண்டமாக இருக்கும். கிராபிக்ஸ்ல செஞ்சா கூட அப்படி அந்த அளவுக்கு செய்ய முடியாது, அதை விட பிரம்மாண்டமாக தெரியும். அல்லாஹ் வைத்திருப்பான். எப்பொழுது எப்பொழுது நீ விழுவாய் என்பதாக மாயை பிளந்து கொண்டு பார்த்துக் கொண்டே இருக்கும்.
எப்பொழுது எது நடக்குமோ எது வராதா என்பதாக பார்த்துக் கொண்டே இருக்கும். இவனுக்கு மேலிருந்தும் இவன் செய்யப்பட்டவுடைய ஒவ்வொரு தீங்குகளும் இடையூறாக இருந்து கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலர்கள் மின்னல் வேகத்தில் கிடப்பார்கள், சிலர்கள் நடந்து ஓடிச் செல்வார்கள், சிலர்கள் தவழ்ந்து செல்வார்கள், சிலர்கள் நடந்து செல்வார்கள், சிலர்கள் ஊறிச் செல்வார்கள், சிலர்கள் உருண்டுகிட்டே போவாங்க. அப்படி உருண்டுகிட்டு தவழ்ந்துகிட்டு இப்படி போவாங்க. இவர்களுடைய அமல்களை பொறுத்து அங்கே அமையும், இஹ்லாசான தன்மைகளை பொறுத்து அமையும். இந்த குர்பான் கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு நிகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, இதை குர்பானி கொடுக்கும் வரை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு சுன்னத்து. அது குர்பானி கடாக்களை நாம் வாங்கக்கூடிய சமயங்கள் ஒன்னும் சொல்ல போனா ஆடை என்ன செய்யறாங்க, நான் கொடுக்கிற அது அவங்களுக்கு தான் தெரியும். நீங்க பார்க்கணும், நீங்க கேட்கணும். என்னுடைய கூட்டு குர்பானியில் யாரை சேர்க்கப்படுகின்றீர்கள், அவர் யார் தெரிஞ்சிருக்கணும். ஒன்னும் சொல்வதாக இருந்தால் குர்பானி கொடுக்கக்கூடிய சமயங்களில் அந்த கூட்டு குர்பானி எங்கேயோ இருந்துட்டு இவர் இங்க சொல்லிட்டு போயிடுவாரு, இங்க இருந்து அங்க அனுப்பிச்சு விட்டுவாரு, அங்க ரேட்டு கம்மியா இருக்கு பார்ப்போம். அப்ப இந்த கூட்டு குர்பானிகள் சேரக்கூடிய சமயங்களில் ஹலாலை அங்கே அத்தனை நபர்களும் இருக்கின்றார்களா, எந்த ஒரு ஒச்சங்களில் இல்லாமல் இருக்கின்றதா? இருக்கக்கூடிய அடிமாடுன்னு சொல்லுவாங்க, எங்க ஏரியாக்கள் சொன்னா அடிமாடுன்னு சொல்லுவாங்க. இந்த அடிமாடுங்கிறது கேரளாவை பேசுவாங்க, அடிமாட்டுடைய இதுன்னு சொல்லிட்டு எங்க ஏரியா சந்தையில பார்த்தா அந்த தான் பேசுவாங்க. இது என்னன்னா உழவுக்கும் ஆகாது, வண்டி இழுப்பதற்கும் ஆகாது, எல்லாம் வற்றி ஒட்டி போன ஒரு மாடைத்தான் இதை சொல்வார்கள். இந்த மாட்டை போய் வாங்கி அறுக்கிறது, ஏன்னா காசு கம்மியா இருக்காது. அதே போல கறவைகள் நின்றது, ஈன்றெடுக்காத பசுக்களை வாங்கி அறுப்பார்கள். புஸ்தியான முறைகளில் இருக்கக்கூடிய ஆடுகளை மாடுகளை வாங்க வேண்டும். நாம் வாங்கி வளர்க்கக்கூடிய குர்பானி கொடுக்கக்கூடிய ஆடுகள் நீங்க வந்து நீங்க வச்சு பாருங்க, ஒரு மூன்று நாட்கள் குறைந்தபட்சம் உங்களுடைய இல்லங்களில் கட்டி வைத்துக் கொண்டு அந்த ஆடை நீங்கள் பராமரிப்பு செய்யுங்கள். அந்த ஆடுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. இந்த சமயத்துல கனெக்ஷன் ஏற்பட்டு தாங்க அறுக்கணும். எதை தூக்கிட்டு வந்து கசாப்பு கடைக்காரங்க வந்து தூக்கிட்டு வந்து அறுக்கிறாப்புல அறுக்கிடக்கூடாது. நைட்டு போய் பார்ப்பாங்க, தூக்கி கொண்டு வந்து கட்டி வைப்பாங்க, காலையில பார்த்தா அஞ்சு மணிக்கு அறுத்து விட்டு போயிடலாம் கசாப்பு கடைக்காரங்க. இது போல செய்யறது இல்லை. குர்பானி அப்படி அல்ல. அதை அறுப்பதற்கு அதுடன் நாம் ஒரு இணைப்பு வர வேண்டும், ஈர்ப்புகள் வர வேண்டும்.
நீ அப்படி கொடுத்து மூன்று நாட்கள் வைத்ததற்கு பின்னால் அந்த ஆட்டை கூப்பிட்டீங்கன்னா ஒடியார உங்கள்கிட்ட வளர்ப்பு கிடாக்களாக, இது போன்று புஸ்திகளாக, இது போன்று நாம் ஹலாலான உணவுகளை நாம் மூன்று நாட்கள் கொடுத்திருப்போம். கொடுத்திருந்து வளர்க்க வேண்டும். அப்படியா கொஞ்ச வளர்த்து குர்பானி கொடுக்கக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. யாரெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு தகுதி இருந்து குர்பானி கொடுப்பதற்கு தயாராக கொண்டிருக்கின்றார்களோ, மறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ, அத்தனை நபர்களும் குர்பானி கொடுக்கக்கூடிய நண்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் வாழ் ஆக்கி தந்த அருள்வானாக. அனைவருடைய குர்பானிகளையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானியாக ஆக்கி தந்த அருள்வானாக. எப்படி நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய குர்பானியை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்தானோ, அதுபோன்று நம்மளுடைய அனைவருடைய குர்பானியும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.